Doctor, ஒரு தடவை மனநோய் வந்துட்டா அதுக்கு வாழ்நாள் முழுக்க மருத்துவம் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்றாங்களே, இதை முழுமையா குணப்படுத்தவே முடியாதா?
இப்போ எல்லா மனநோய்க்குமே அது மாதிரி பதில் சொல்ல முடியாதுங்க. அதான் மனநோயிலையும் பல விதம் இருக்கிற மாதிரி சில வந்து குறைகள்னால் நிரந்தரமாக இருக்கக்கூடியது. அந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை நீங்கள் குறைகளை வந்து எடுக்கவே முடியாது. இது பொதுவாக மருத்துவத்தில் இருக்கிற எல்லா மருத்துவத்துக்கும் பொதுவான ஒரு விதி தான் இது. எல்லா வியாதியுமே நம்ம குணப்படுத்திட முடியாது. சில வியாதிகளை வந்து சில நாட்களில் குணப்படுத்த முடியும், சில வியாதிகளை சில வாரங்களில் குணப்படுத்த முடியும், சில வியாதிகளை சில மாதங்கள், சில வியாதிகளை சில வருடங்கள், இப்படின்னு போயிட்டே இருக்குது. இப்போ சர்க்கரை வியாதி இருக்குது, இது என்றைக்குமே நீங்கள் கண்ட்ரோல் தான் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு இப்போ நீங்கள் சளி ஜுரம்னு வருது, அதை உடனே 4-5 நாளில் சரி பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வியாதியும் அதனுடைய தன்மையை பொறுத்து, தீவிரத்தை பொறுத்து அதனுடைய டியூரேஷன் மாறுபடுது. மேலும் எந்த ஒரு வியாதி ஒரு குறிப்பிட்ட கிருமியினாலேயோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஆர்கானிசத்தினாலேயோ வருதோ அந்த வியாதியை அந்த கிருமி அல்லது அந்த ஆர்கானிசத்தினுடைய வாழ்நாளை பொறுத்து இத்தனை நாள் வைத்தியம் பண்ணணும்னு சொல்கிறோம். இப்போ டைஃபாய்டுனா 5 நாள்லேருந்து 15 நாள், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கணக்கு. டியூபர்குலோசிஸ்னால் 18 மாதம், இந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க. மனநோயில் பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரு கிருமியினாலேயோ அல்லது ஒரு வேற்று ஒரு ஆர்கானிசத்தினாலேயோ வருவதில்லை. அந்த மாதிரி வராமல் இருக்கும்போது உடல்லையே ஏற்படுற ரசாயன மாற்றங்கள்னால வருதுன்னு முடிவு பண்ணும்போது இந்த ரசாயன மாற்றம் எப்போ நிரந்தரமாக சரியாகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு ஏற்ப இந்த வியாதியினுடைய டியூரேஷன் மாறுபடும். சில வியாதி பார்த்திங்கன்னா 3 மாதம்தான் இருக்கும் வருஷத்தில், 9 மாதம் இருக்காது. பட் வருஷம் வருஷம் 3 மாதத்துக்கு வரும். இது எப்போ வரும்ன்றது ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ வியாதி வரும்போது ஆக்டிவாக ட்ரீட் பண்ணணும், கண்ட்ரோலுக்கு வந்த பிறகு மெயின்டைன் பண்ணணும், ஃபர்தராக வியாதி வராமல் தடுக்கணும். இந்த வியாதி வந்து அவருக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வரும்னா அதுவே வந்து வருஷத்துக்கு 3 தடவை வந்துச்சுன்னா என்ன ஆகுது, வருஷம் முழுக்க வந்துடும்னு அர்த்தமாகும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வியாதியினுடைய தன்மைக்கு ஏற்ப அது மாறுபடுது. நீங்கள் தொடர்ந்து டாக்டர்கிட்ட வந்துகிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா தீவிர சிகிச்சை குறைச்ச நாள் இருக்கும், மிதமான மெயின்டெனன்ஸ் பண்ணுற சிகிச்சை தான் வந்து அதிக நாட்கள் இருக்கும். அதிக மருந்து அந்த சமயத்தில் தேவைப்படாது. ஒரு 5-6 வருஷம் தொடர்ந்து வரக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா ஒரு 4-5 வருஷம் மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வியாதியை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கே கற்றுக் கொடுக்கலாம். இந்த மாதிரி வியாதியினுடைய தன்மைக்கு ஏற்ப அந்த வியாதிக்கு வைத்தியம் நாள் படவோ அல்லது குறைந்த காலமோ இருக்க வாய்ப்புண்டு. ஸோ பயாலாஜிக்கல் சைக்கியாட்ரியில் இருக்கிற எல்லா டிசீஸுமே ஓரளவுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ டிப்ரெஷன் எடுத்துக்கங்க, ஸ்கிசோஃப்ரினியா எடுத்துக்கோங்க, ஒவ்வொன்றிலையும் இப்போ சிசோஃப்ரினியாவில் சில டைப்ஸ் இருக்குது, டிப்ரெஷனில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. சில டிப்ரெஷன் வந்து ரேப்பிட் சைக்கிளஸ்ன்னு பேர், அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். சிலது இந்த வருஷம் வந்துச்சுன்னா அடுத்தது 10 வருஷம் கழித்து தான் வரும். ஸோ ஒருத்தருக்கு இந்த வருஷம் வைத்தியம் பண்ணி விட்டுட்டு 10 வருஷம் கழித்து ரெண்டாவது வைத்தியம் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படலாம், அல்லது அவசியமே ஏற்படாமலேயும் போகலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வியாதியும் அதனுடைய ரிலாப்ஸுக்கு ஏற்ப அதனுடைய தன்மைக்கு ஏற்ப மாறுபடும். நிரந்தர தீர்வுன்றது கிடையாது. மேலும் டிமென்ஷியா, மென்டல் ரிட்டார்டேஷன் போன்றவை பார்த்தீங்கன்னா நிரந்தர குறை. அது ஒரு தடவை குறை ஏற்பட்டால் அப்படியே தான் இருக்கும். அதுக்கு மறுவாழ்வு மாதிரி தான் அளிக்க முடியும். நியூரோசிஸ்ன்றது தான் ரொம்ப குறுகிய கால ட்ரீட்மெண்ட். இப்போ ஆங்ஸைட்டின்னு வரீங்க, இல்லை பேனிக்குன்னு வரீங்க, இல்லை ஹிஸ்டீரியான்னு வரீங்க, இல்லை அப்சஷன் வரீங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு 15 நாள், 3 வாரம், 3 மாதம் வைத்தியம் பண்ணால் போகிறோம். அதுக்கப்புறம் திருப்பி வரும்போது வைத்தியம் பண்ணால் போகிறோம். இல்லை திரும்பி வராமல் இருக்கிறதுக்கே நீங்கள் கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து வைத்தியம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வியாதிக்கும் ஒவ்வொரு விதமான கால அளவு இருக்குது. எதுக்கும் நிரந்தரமான வைத்தியமும் கிடையாது, எதுக்கும் நிரந்தரமான தீர்வும் கிடையாது. ஆக்டிவாக வரும்போது ட்ரீட் பண்ணிக்கணும், ரிலாப்ஸ் வராமல் தடுக்கணும், தொடர்ந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா, அதாவது இந்த மனநோய்க்கு வைத்தியம் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ ஒரு சுற்றுப்புறத்தில் ஒரு ஈவன் அது ரிக்ரியேஷன் கிளப்பாக இருக்கட்டும், இல்லை ஒர்க் ஸ்பாட்டாக இருக்கட்டும், இல்லை கடவுளை கும்பிட்ற இடமா இருக்கட்டும், ஒரு மனநல பாதிப்பு உள்ளவன் இருந்தால் போகிறோம், அந்த சூழ்நிலையே பாதிக்கப்பட்டுடும். So quality of life improve ஆகணும்னா ஓரளவுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்க வேண்டியிருக்கும். தேவையில்லாமல் சிகிச்சை அளிக்க வேண்டியதும் கிடையாது. அதனால் பெரும்பாலான மனநல பாதிப்புகள் தொடர்ந்து தான் இருக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் maintaining good quality of life கிடைக்கும். மருந்து தொடர்ந்து சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை.